எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கலாம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா முழுக்கலுமாக இருந்தாலும் சரி, உலகம் முழுக்கலுமாக இருந்தாலும் சரி, மிகவும் ஒரு பிரபல்யமாக பேசப்பட்ட ஒரு விடயமாக தான் வந்து இருந்துச்சு. அதாவது இந்தியாண்ட மக்களவை பொது தேர்தல், அதில் வந்து நேருக்கு அடுத்த வந்து மோடி தான் வந்து அந்த இடத்தை நிரப்பியிருக்காரு. வந்து மூன்றாவது இடமா வந்து பிரதமா வந்திருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருந்திருக்கு. என்ன இருந்தாலும் அதை விட முக்கியமான விஷயமா எங்களோட தமிழர்கள் மத்தியில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மத்தியிலும் சரி, மிகவும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கிறதான் என்டிகேன்ற வளர்ச்சி. அதாவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிகள வளர்ச்சி, அதாவது வந்து எப்படி வளர்ந்தாங்க, என்னென்ன இந்த வளர்ச்சி திடீரென்று வந்துச்சு, எதனால இவங்களுக்கு இந்த வளர்ச்சி அப்படின்றத மொத்தமாக பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்ச மக்களவை பொது தேர்தலில் வந்து திமுக தான் எல்லா இடத்தையும் இருக்கு. திமுகவுக்கு எதிராக இருந்த பாஜக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, தனித்திரண்டு போராடிய நாம் தமிழர்களாக இருந்தாலும் சரி, எந்தெந்த சீட்டும் எடுக்கலை அப்படின்றத குறிப்பிடத்தக்க விஷயமா இருந்து. ஆனா என்னதான் இருந்தாலும் தனித்து நின்று ஒரு போராடிய கட்சி ஒன்று 8% வாக்குகளை வென்றிருக்கிறான்றது மிக ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பெரிய விஷயமா தான் இருக்குது. அதால வந்து ஒரு இந்தியா பொறுத்த வரைக்கும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து பேர்றதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 சட்டமன்ற உறுப்பினர் வேணும். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா 2 MP இருக்கணும் அந்த கட்சியில். இல்லாட்டி பார்த்தீங்கன்னா 8% மேலான வாக்குகளை வந்து அந்த கட்சி பெற்றிருக்கணும். அந்த வேலை பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வந்து 8% வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. அதால தான் வந்து தேர்தல் ஆணையத்தால் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து இது வந்து பெயர் பெற்றிருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு. இந்த நாம் தமிழர் கட்சியில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து திடீரென்று வளர்ந்த கட்சி இல்லைங்க. 2016ஆம் ஆண்டு பொது தேர்தல், அதாவது சட்டமன்ற பொது தேர்தலில் வந்து 1.10 வீத வாக்குகளை வந்து பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து 2.15 வீத வாக்குகளை வந்து பெற்றிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு பொது தேர்தல் வந்து 3.89% வாக்குகளை வந்து பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 வருடத்துக்கு அதாவது பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தல் வந்து 6.72 வீத வாக்குகளை வந்து அவங்க பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2024 அதாவது மக்களவை பொது தேர்தல், அதாவது இப்போ நடந்த தேர்தல் வந்து 8.19% வாக்குகளை வந்து பெற்றிருக்கிற அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து அப்படியே நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி வந்து அப்படியே அதிகரித்து கொண்டே போகுது அப்படிதான் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் அண்ணாமலை கூட ட்விட்டர்ல வந்து பாராட்டி இருந்தார். எந்த வித காசுமோ இதுகளுமோ ஒன்றுமே இல்லாம வந்து சனம் வந்து அப்படியே ஒரு கட்சிக்கு ஒன்று போட் போட்டிருக்கு அப்படின்ற ஒரு தூய்மையான ஒரு விடயம் அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து நிறைய நெருக்கடியில வந்து எதிர்நோக்கியிருக்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கட்சியில இவ்வளவு சின்னங்கள் மாறுற அப்படின்னு சொன்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு தான் சொல்ல முடியும். பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சின்னமா வந்து 2016ஆம் ஆண்டு என்ன சின்னம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்டை மெழுகுவர்த்தி இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2019ஆம் ஆண்டு அவங்களுடைய சின்னம் என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பேந்தி ஒரு விவசாயி வந்து அவங்களுடைய சின்னமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ நடக்கிற மக்களவை தேர்தல் நடந்தது தானே, அதுக்கு ஒரு 10 நாட்களுக்கு முதல் தான் வந்து ஒரு சின்னம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதாவது என்ன சின்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக் சின்னம் கொடுத்துருந்தாங்க. உண்மையில பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுமே இப்படி நடக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னம் அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதாகவும் மக்களோட மனசுல இடம் பிடிக்கிற ஒரு இடமா தான் இருக்கும் அந்த சின்னம். அந்த சின்னங்களை மாற்ற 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 மக்கள்கிட்ட போய் அதெல்லாம் சென்று அடைமான்றது ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு. ஆனா 10 நாளைக்கு மேல் கொடுக்கப்பட்ட ஒரு மைக் சின்னத்தை வச்சு இவ்வளவு ஒரு பெருமளவான ஒரு சனத்திட்ட இருந்து ஓட் பண்ண, அதாவது 8.19% வாக்குகளை பெற்றிருக்கு அப்படின்றது பெரிய ஒரு விஷயமா தான், குறிப்பிடத்தக்க விஷயமா தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சியில பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தனித்து நின்று போராடுறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய கட்சியெல்லாம் தனித்து நின்று எல்லாம் போராடுறாங்க. அது அப்புறம் பெரிய பெரிய கட்சியெல்லாம் அப்படியே விழுங்கிடுவாங்க. விழுங்கி இங்கே வாங்க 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 எல்லாம் விழுங்கி அந்த கட்சியே இல்லாம போற அளவுக்கு தான் இருக்கு. ஆனால் நாம் தமிழர் கட்சியில பார்த்தீங்கன்னா எந்த வித சமரசமும் இல்லாம வந்து பல ஆண்டுகளை வந்து பயணிச்சு கொண்டு வர்றது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்குது. அடுத்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து சரிசமனான இடத்தை கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா 50% வாக்குகளை வந்து, அதாவது வந்து 50% வந்து நீங்க பெண்களும் election ல கேட்கலாம் அப்படின்றது வந்து நாம்தமிழர்கட்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த கட்சியுமே கொடுக்கல. இது ஒரு மிகவும் ஒரு சிறப்பான விஷயமா தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து 8.19% வாக்குகள் வந்து பெற்றிருந்தாங்க தானே. இது வந்து நாம் தமிழர் கட்சின்ற கிட்டத்தட்ட ஒரு 2016 16லேருந்து அதிகரிச்சு ஒரு பெரிய ஒரு இதாக தான் சொல்ல முடியும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எப்படி யாரெல்லாம் யாராக்கள் ஓட் போடுறாங்க அப்படின்னு அலசி பார்க்க இளைஞர்கள் மத்தியில், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இளைஞர்கள் மத்தியில் தான் கூடுதலான ஓட்டு வந்திருக்கு. முக்கியமாக சொல்ல போனால் முதலாம் தலைமுறை தான் இந்த ஓட்டுகளை போட்டிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா Seeman அவர்களுடைய பேச்சில் வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு துடிப்பை ஏற்படுது அப்படின்னு தான் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. நானும் ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். அதில் வந்து என்ன சொல்லிக்க முடியுதுன்னா, ஒரு அந்நியரால் வந்து 4-5 சின்ன பிள்ளைங்களை வச்சு போட்டு 4-5 அரசியல் கொஞ்சம் பேரை வச்சு போட்டு ஃபோட்டோ வச்சு போட்டு கேட்கிறார்கள். இதில் வந்து உங்களுக்கு யாரை தெரியும் அப்படின்னு சொல்லி Seeman அவர்கள் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு, அங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் எல்லாம் இருந்து இருக்காங்க. இதில் வந்து யார் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் சின்ன பையன் சொன்னது Seeman அண்ணன் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி இதில் வந்து அவர் சொன்ன வசனத்தை ஏதாவது சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா நறுக்குவோம் பகைமை அதெல்லாம் கேட்கவே ரொம்ப ஆவலாக இருந்துச்சு. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா சின்னவர்கள், அதாவது முதலாம் தலைமுறைகள் இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து அதிகரித்து கொண்டே வருகுது. அதாவது பார்த்தீங்கன்னா Seeman அன்னைக்கான ஆதரவு வந்து பெருகி கொண்டே வருது அப்படின்றதான் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இளைஞர்கள் மத்தியில இந்த நாம் தமிழர் கட்சின்றது போய் சேர்ந்துருக்குது, எல்லா இடமும் போய் சேர்ந்துருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால், குறிப்பாக சொல்லப்போனால் தனித்திரண்டு போராடுறதா மிகவும் ஒரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்டா இருக்குது இந்த நாம் தமிழர் கட்சியில. இனி வர போற, அதாவது 2026ஆம் ஆண்டு நடக்க போற சட்டமன்ற தேர்தலில் வந்து இன்னும் வந்து நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ஒரு அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாய்ச்சல் ஒன்று பாயும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அதிலும் சொல்ல போனா சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா உண்மையா கூட இருக்கலாம், உண்மையா இருந்தாலும் நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் தானே, அவர்களுடைய கட்சியும் Seeman அவர்களுடைய கட்சியும் வந்து இணைய போதா வந்து பல பேர் கதைச்சு கொண்டிருக்காங்க. இது வந்து இணையிறது அப்படின்றது மேல ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கு. ஏன் அப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நான் தனிப்பட்ட தான் சொல்றேன்.
எப்போ பார்த்தாலும் சரி ஒரு மாற்றம் உண்டு வேணும். எங்கே இருந்தாலும் ஒரு மாற்றம் உண்டு வேணும். குறிப்பிட்ட இந்தியாவில் இருக்கிற தமிழக மக்கள் ஏன் திரும்ப திருப்ப ரெண்டு பெரும் கட்சிகளுக்கு வந்து மாற்றி மாற்றி ஓட் போட்டோன்னு இருக்காங்க அப்படின்னு தெரியல விஷயம் தான் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு குறிப்பிட்ட கட்சிகளுக்கு தான் பெருமளவு ஓட்டுகளை வந்து மக்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. புதுசாக வந்து வார கட்சிகளுக்கு வந்து வழங்கினா அது நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வேலை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வேணும். அதுக்காக வந்து Seeman அவர்களும் விஜய் அவர்களும் இணைகிறது தமிழர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்றது நினைக்கிறேன். ஓகே நண்பா, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் பிறகு உங்கள் வந்து விடை சொல்கிறேன் என்று வணக்கம் நண்பா.